அஜித் கேட்க சார். அஜித் ரசிகர், விஜய் ரசிகர் கேட்பீங்களா நீங்க?
ஆமா கேட்போம் சார். இந்த மாதிரி பண்ணா கேட்போம்.
ஏன்?
பார்த்துட்டு போலாம்.
ஏன்?
நீங்க அஜித் எப்ப போங்க சார்?
அது நீ என்ன இதுவோ அது மட்டும் தான் கேட்கணும்.
பேசிக்கிறீங்க நீங்க. அவர் பொதுவா பேசிக்கிறீங்க நீங்க.
பொதுவான ஒரு பதில்.
நீ என்ன பொலிட்டிக்கல் எடுக்கிறீங்க?
போட்டோ பார்த்து அழுதாரு. அழுகுற அளவுக்கு பெரிய ஆள் இல்லல்ல.
யார்?
பெரிய ஆள் தான்.
யார் நீ? உங்களுக்கு பெரிய ஆள் சார். அவர் பெரிய ஆள் சார்.
நீங்க அப்படி நினைக்க கூடாது.
அவன் அப்பா அம்மா காசுல தான் இன்னமும் ஒரு ஃபேன் என்பவன் அப்பா அம்மா காசுல தான் இருக்கிறான். அப்படி உள்ளவனுக்கு எப்படி ஒரு 3000 ரூபாய் 6000 ரூபாய் டிக்கெட் வந்து பார்க்க முடியும்? ஃபேனா நீங்க சொல் பேசுங்க.
ஆனா ஃபேனா அதே மாதிரி ஏழ்மை குடும்பத்துல இருக்கவன் அந்த ரூபாய் கொடுத்து ஒரு ஃபேனா அந்த ஏழ்மை குடும்பத்துல இருக்கவன் அவ்வளோ ரூபாய் கொடுத்து அந்த படம் பார்க்கறது சத்தியமா கஷ்டமான விஷயம் தான்.
சத்தமா பேசுங்க.
அவனுக்கு அது சந்தோஷமாகுது இல்லை, அதுக்கு அவன் திருப்திப்படுத்திக்கிறான். அந்த ஒவ்வொரு வீட்டுக்குள்ள இருக்க பிரச்சனைகள் நான் பேச முடியாது. அவன் எப்படி அமௌண்ட் இது பண்றான் அந்த மாதிரி எதுவும் சொல்ல முடியாது. இப்போ நானே எடுத்துக்கோங்க, நான் எப்படியாவது ஒரு படத்தை பார்க்கணுங்கிறது என்னை திருப்திப்படுத்து. என் வீட்டில் காசு கேட்கறதுனாலும் என்னை கஷ்டப்படுத்தினது இல்லை, அவன் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சது அவ்வளோ. எப்படியாவது பார்த்துருவோம்.
அது ரொம்ப அவமானமா இல்லையா?
ஸோ அதான் அதுக்கு
உலக நாடுகளை யூஎஸ் போன்ற லண்டன் மாதிரி உலக நாடுகளை பார்ட் டைம் ஜாப் பார்த்து படிப்பு கல்வி வளர்க்கக்கூடிய நாடு.
ஆமாங்க சார்.
ஒரு அப்பா அம்மாவோட தாலி செயினை விட்டு காசு சம்பாதிச்சு காலேஜ் ஃபீஸ் கட்டின சமூகம் தான் நம்ம தமிழ் சமூகம்.
அப்புறம்
ஒரு நடிகருக்கு பின்னாடி இப்படி போறது தப்பா இல்லையா?
ஆனா தமிழ் சமூகம்னு இல்லைன்னா ஒட்டுமொத்த உலகத்தோட சைக்காலஜி அதுதான். நம்ம தனிப்பட்டு நம்மளை நம்மளே குத்திக்க வேண்டாம்.
தம்பி, விஜய் படத்துக்கு போறீங்க, அஜித் கட்டப்ல வந்துருக்கீங்க, அஜித் ரசிகர்களும் கவர்மெண்ட்.
ஐயோ
ஏன்னா இவரோட லாஸ்ட் படம் நீங்களே சொல்றீங்க, அவரும் சொல்லியிருக்கிறாரு.
அண்ணா அண்ணா இல்லைண்ணா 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 இல்லை, சேஃப்டி பர்பஸ்.
அதான் காரணமா இல்ல? இங்க பாத்தீங்கன்னா அஜித்தையும் விஜய் வச்சு படம் பண்ண
இல்லை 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 அண்ணா, ரெட் அண்ட் எல்லோ. நான் பைக்கில் போகிறேன், முக்கியம் மோட்டார் சைக்கிள் நான் ட்ராவல் பண்ணுறேன். இது தூர இல்லை இல்லை இல்லை, பைக் நார்மல் தான்.
பைக்கு எல்லாமே கெட்ட போட்டுருக்கீங்க.
இது வந்து என்னோட சேஃப்டி. தூரத்துல இருந்து பார்த்தாலும் ஒரு தெரியும், நைட்லேயும் கொஞ்சம் இதாகும். அந்த ஒரு சேஃப்டி பர்பஸ் பைக்கில் போகிறதுனால இது நான்
ஏன் நான் கேட்கறேன்னா, இங்க கூப்பிட்டு ஜெகன் சார் வந்திருக்காரு, விஜய் வச்சு படம் பண்ணாரு.
சரி.
ஆனா Perarasu சார் விஜய் வச்சு ரெண்டு படம் பண்ணாரு, அஜித்தை வச்சு படம் பண்ணாரு.
ஆமாம்.
என்னோட கேள்வி, விஜய் படம் இந்த படம் பெரிய வெற்றி பெறுமா, அஜித் ரசிகர்களும் வரணும் அப்படிங்கிறது நீங்க இந்த கெட்டப்பு இந்த கெஸ்ட் எல்லாம் கூப்பிட்டுருக்கீங்களா?
ஆனால் எந்த உள்நோக்கமும் இல்லை. சார் சொன்ன மாதிரி தான் அவங்க சினிமாவை நேசிக்கிறாங்க, சினிமாவை நேசிக்கிற அந்த ரசிகர்களை நேசிக்கிறாங்க, வணங்குறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு எல்லாரும் பொதுதான். எனக்கும் எல்லாரையும் பிடிக்கும், எல்லாரையும் மதிக்கிறாங்க. எல்லார் படங்களும் நான் பார்ப்பேன். அதுல ஒசந்தவர் என்னோட அண்ணன்.
அதே மாதிரி ஏவிஎம் நிறுவனத்துல தான் எல்லா முதல்வர் நீங்க மட்டும் இல்ல, எம்டிஆர் இல்ல, எம்டிஆர் வரைக்கும் இல்ல, அவர் ஏவிஎம் சொந்தக்காரர், அவரை கூப்பிட்டீங்களா?
ஆனா எனக்கு அந்த நாலேஜ் இல்லைண்ணா. எனக்கு அதுல
அந்த சென்டிமெண்டா
அண்ணா
அதுவா அமைஞ்சுதான்.
எனக்கு எனக்கு இல்ல இல்ல
ஏன் என்ன
அவரு சொல்றாரு.
அவர்தான் தெரியாது. நான்
எனக்கு
தம்பி, நீங்க பிஏபிஎல் நீங்க இது பண்ணிருக்கீங்க
ஏய், ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, படம் சம்பந்தப்பட்டது மட்டும் நீ இது பண்ணு, நீங்க இவரு சம்பந்தப்பட்டது மட்டும் அப்படி போகாது இப்படி போகாது நம்ம அட்வைஸ் பண்ண வேணாம்.
சார், ஒரு ஃபேன்ஸ் இல்ல சார், ஒரு ஃபேன்ஸ் பார்க்கும் போது ஆதங்கத்துலதான் நாம இப்ப சொல்றோம் தவிர அவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய ஜென்ரேஷன் எப்படி இருக்கும் அவங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு ஜென்ரேஷனோட அமைப்பு ரீதியான சூழல் வந்து இங்க பாதிக்கப்பட்டிருக்கு சார்.
அதெல்லாம் இருக்கட்டும்பா, தெரியும்பா, தெரிஞ்சுதான்பா வராங்க, அது ஓகே.
சும்மா இல்ல சார், சும்மா இல்ல, நாங்க கேள்வி கேட்கணும் சார், கேள்வி தானே கேட்கிறோம். ஆன்சர் சொல்ல அவங்க சொல்லிட்டு ஒரு பிஏபிஎல் வந்து இது பண்ணிக்கங்க. அந்த கோர்ஸுக்கு எவ்வளவு பெரிய ப்ராப்ளம், எவ்வளவு பெரிய சட்ட சிக்கல்கள் இருக்கும். சட்டம் படிப்பு என்பது சும்மா இல்லை, விளையாட்டா சட்டம் படிக்கல. அப்படி நீங்க படிச்சுட்டு இப்ப ஊர் ஊரா போய் விஜய் அண்ணா படத்தை பார்க்கணும்னு சொல்லக்கூடிய அந்த அந்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னொருத்தங்க பார்த்தா வந்துட்டு நானும் போறேன் 10 பேர் நீங்க கிளம்பி நின்னாங்களா அது அது சமுதாயத்துல எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நீங்க படிக்காதே இருந்திருக்காங்க.
ஆனா என்ன கேள்வி
அவங்க ரெண்டு பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு, அவங்க நன்றி இல்லை. உங்களுக்கு என்ன பண்ணாரு, நீங்க இதை பண்றீங்க?
என்ன பண்ணாரு அவங்க?
ஒரு நாளைக்கு
அப்புறம் ரசி
சாருக்கு ஒரு மூவி பண்ணாங்க, சாருக்கு ஒரு மூவி பண்ணாங்க, எவ்வளவு ரன்?
ஒரு ஷோ ஊர் ஊரா போற நீ உங்க அப்பா அம்மா எதுவும் சொல்லியா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் சொல்லியா?
ஏன்னா எல்லா விமர்சனங்களும் இருக்குங்க, எல்லா அட்வைஸும் இருக்கு, எல்லா ஆசீர்வாதமும் இருக்கு, எல்லா சப்போர்ட்டும் இருக்கு.
பண்ணிடலாமா?
ஆனா உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், அன்புனா என்ன? காதல்னா?
அன்புனா எங்க அப்பா அம்மா என் மேல வச்சுக்கிறதா அன்பு.
லா காலேஜ்ல போயிட்டு அன்பு இருக்குது படிக்க வைனா சட்டம் சொல்லி தர மாட்டாங்கல்ல.
இல்ல இல்ல, அப்பா அம்மான்னு இல்ல, இல்லண்ணா, ஆனா நீங்க கேட்டீங்க நான் பேசணும். அன்புனா என்ன? ஜென்ரலா அன்புங்கிறது காதல். அது என்னன்னு உங்கள்கிட்ட கேட்கறேன், நீங்க கேட்டதுனால.
அன்புனா நான் யார் மேல அன்பு அதிகமா வச்சிருக்கேனோ அவங்க நான் ஏதாவது பண்ணணும். ஆக்டர் மேல அன்பு காமிக்கிறது ஒரு ரசிகனோட
டேய்,
அதான் அதான்
ஃபர்ஸ்ட் ஷோ மூவி பார்க்கலாம்,
யார் மேல வேணா அன்பு வைக்கலாம், அது என்ன
அன்புக்கு மட்டும் கேட்டது.
ஃபர்ஸ்ட் ஷோ மூவி
ஆனா
ஆட்சி மேல?
பார்க்கலாம்.
ஒரே விஷயம் அண்ணா,
நானும் அஜித் ஃபேன் தான், நானும் ஃபர்ஸ்ட்
ஏய்,
ஓகேவா, நாங்களும் ஃபர்ஸ்ட் ஷோ மூவி பார்த்திருக்கோம், எல்லாம் பண்ணிருக்கோம்.
இப்ப தெரியுது, உள்நோக்கம் தெரியுது. இப்ப
அவர் தான் கடவுள் நினைச்சு நாங்க பார்க்க மாட்டோம்.
சரி சரி ஆனா
நீங்க கேட்கக்கூடாது. இப்ப அஜித் ரசிகர் வந்து இப்ப விஜய் ரசிகர் கேட்கக்கூடாது.
ஆனா அதெல்லாம் இல்ல,
அப்புறம் என்ன
அதெல்லாம் பேசவே கூடாது.
எல்லாருமே அஜித் ஃபேன் தான், அதனால சொல்றோம்.
சரி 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 ஆனா அதுதான் சொல். இப்ப
வெளிநாடுகளிலும் படம் ரிலீஸ் ஆகுது.
அண்ணா அண்ணா அந்த கேள்வி முடிச்சிடறேன், அந்த கேள்வி முடிச்சிடறேன்
படத்துக்கு டைட்டில் வந்து ஜனநாயகன். ஆனா வந்து டிக்கெட் அவ்வளவு அதிகமா இருக்குது ஜனநாயகன்.
அண்ணா, இந்த கேள்வி முடிச்சிடறேன், இது முடிச்சிடறேன்
நீங்க கவர்மெண்ட் கேட்கலாம் கேட்கறது எவ்வளோ?
கவர்மெண்ட்டை போய் கேளுங்க, இவரை கேட்கறீங்க.
அண்ணா. நீங்க சொன்னது கிட்டத்தட்ட உண்மை.
உண்மைதானே?
கிட்டத்தட்ட இந்த மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே ஒரு தனிப்பட்ட சுயநலமான விஷயங்கள் இருக்கும். ஒரு ஏதாவது எதிர்பார்க்கறதா இருக்கட்டும், ஒண்ணு பண்றதா, அவனுக்குன்னு ஒரு தேவை இருக்கா? எல்லாருக்குமே இருக்கு. இப்ப எப்படி நீங்க விஜய் அஜித்துங்கிற ஒரு அவரோட இதை சொல்றீங்கல்ல, உங்களுக்கு ஒண்ணு நீங்க ஒரு ஆன்சர் வச்சுக்கிட்டு எங்கிட்ட நீங்க இன்னும் உங்களோட ஆன்சர் திணிக்கிறீங்க. என்னை வழி அதான் சொல்ல வரேன், அதான் சொல்றேன்.
காரணம் என்ன கேக்குறேன், ஆன்சர் திணிக்கிற காரணம்.
நான் அஜித் சாரி மதிக்கிறேன், அவர் படங்கள் நான் பார்ப்பேன். இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஆனா காதல் அப்படின்னா நம்மை தேவையை மறந்துக்கிட்டு இன்னொருத்தருக்காக வாழ நினைக்கிறோம்ல, அந்த சாக்ரிஃபைஸ், அது காதல். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவன் அவனுக்குன்னு ஒரு தேவை இருக்கு, இது உண்மை, யாரும் மறுக்க முடியாது. ஆனா அதை மறந்துட்டு இன்னொருத்தருக்காக, அது அப்பா, அம்மா, காதலி, தம்பி, அண்ணன், இதுல எந்த உள்நோக்கமும் கிடையாது.
உங்கள் கண்ணனா இருக்கலாம், எங்களுக்கு விஜய் தான்.
ரெண்டாவது விஷயம்னா, ரெண்டாவது முக்கியமான விஷயம்
டேய், அப்போ அவன் கருத்து சொல்றான்.
இங்க வாங்க, இங்க உட்காருங்க, நான் கேக்குறேன்.
இதோட முடியுதுன்னா
நீ தேவையில்லாம கேட்டுக்கிறீங்க.
இதுக்கப்புறம் அவர் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. கடைசி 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 கடைசினா திரும்ப சொல்ற கடைசி, இந்த கடைசிக்கு நான் என்ன வேணாலும் பண்ணலான்னா இதை பண்றேன்.
சம்பந்தப்பட்டு கேளு, தேவையில்லாம பேச.
கடைசி வரைக்கும் நான் தேட்டர்ல உட்காந்து அண்ணனை நான் ஃபேர்வெல் பண்றேன். என் அன்போட வெளிப்பாடு மட்டுமே தவிர எந்த உள்நோக்கம் எந்த அரசியல் இது வேணும் வேணாம் வரும் வராது. அதை தயவு செய்து விட்டுருங்க, கெஞ்சுறேன்.
உங்க செயல் விஜய் பாராட்டுவார்னு நினைக்கிறீங்களா?
வேண்டாம்னா அதை சொல்றேன், நீ எதிர்பார்த்து பண்ணாததுதான் அன்பு. நான் ஏன் அண்ணனுக்கு நான் ஒண்ணு பண்ணுன்னு நினைச்சு நான் எனக்கா என்ன நான் இல்ல இல்லண்ணா அண்ணா
இதே மாதிரி ஒரு 10 பேர் கிளம்புனா என்ன பண்ணுவீங்க? வேலைக்கு போவாங்க. சொல்லுங்க, அதெல்லாம் எதிர் சொல்றாங்க.
சம்பளம் நீங்க கொடுங்க.
அது நீங்க பிரஸ் மீட் இருக்காத தனியா போயிருந்தீங்கன்னா கேள்வி கேட்க மாட்டோம்.
நான் எப்படின்னு
நீங்க பப்ளிக்கா
இல்ல இல்ல அந்த ஒரு விஷயம் தானே இல்ல, அதுக்காக தான்.
அஜித்
அதாவது நான் ஒரு இடத்துக்கு போறேன்னா எனக்கான ஆபத்து.
Perarasu சார், நீங்களே இதை ஆதரிங்க.
ம்
நீங்க சொல்லுங்க, நீங்க ஆதரிக்கிறீங்களா?
கல்வியில நாடு சிறந்த நாடு தான் தமிழ்நாடு.
சினிமா
சார், இது நான் ஐயோ,
நாடு இருக்கீங்களா?
வேலை வருமானம் எல்லாம் கொடுக்கப்படாது, தேவையில்லாத கேள்வி
குஷி குஷி இடத்துல கேட்கல, ஒரு கேட்டு தான் நான்.
ஆனா
கேட்பாங்க.
அது அவசியமே இல்லை. அப்படி அவன்லாம் வழி இருந்து அவன் போறான், கொடுங்க.
அவர் அவர் காசு பத்தல, 1000 ரூபாய் கொடுங்க அவருக்கு.
அதான் சும்மா வருமானம் கூட
ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், காசி, ரிஷிகேஷ், ஹரித்வார் இந்த மாதிரி கோயில் மூலமா போயிட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு அங்க இருக்கிற வேலைகளை பாக்குறது நான் ஒரு நாடோடினேன்.
சார். தம்பி
எனக்கு நான் அந்த மாதிரி எல்லாத்தையும் நான் ஹேண்டில் பண்ண முடியும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஒரு நிமிஷம். எங்க அவரு ஓட்டாரா? அஜித் இங்க அஜித் ரசிகருங்க.
ஏன் நாகராஜ், நாகராஜ், நாகராஜ் அவனை கூப்பிடு.
பாப்பா நாகராஜ்.
சொல்லுங்க சார்.
ஒரே சூப்பர்.
அவன் முன்னாடி போய் சொல்றான்.
இவர் கேட்கறதுக்கு ஒரே வார்த்தை தாங்க. நீங்க அஜித் ரசிகருங்கிறதுக்கு அது அன்பு தானே காரணம்.
அந்த அன்பை எப்படி நான் வந்து ப்ராசஸ் பண்றேன்னு ஒரு விஷயம் இருக்கு.
அது ஒருத்தர் அன்பு வெளிப்படுத்துறது ஒருத்தர் அவங்க வகையில வெளிப்படுத்துவாங்க, இவர் இவர் வகையில வெளிப்படுத்துறாரு.
இப்போ மூட நம்பிக்கை என்ன, நம்பிக்கை என்ன? மூட நம்பிக்கை வேற, நம்பிக்கை வேற.
இது
உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ அதே மாதிரிதான் ஃபேன் வேற, தீவிர ஃபேன் வேற, பக்தன் வேற. இப்போ நான் வந்து ஃபேன், நான் ஃபர்ஸ்ட் டே ஒரு மூவி பார்ப்பேன்.
ம்
அதுவும் என்னுடைய 130 ரூபா டிக்கெட்டுக்கு நான் மூவி பார்ப்பேன். அதோட விட்டுடுவேன், என்னுடைய வேலையை பார்க்க நான் போயிடுவேன். இது என்னுடைய ஃபேன். எந்த மூவி வந்தாலும் நான் அவரோட படத்தை நான் பார்ப்பேன்.
ஓகே ஓகே.
விஜய் சாரோட படத்தை பார்ப்பேன், அவரோட படத்தை பார்ப்பேன். இது என்னுடைய எத்திக்ஸ்.
அதான் உங்களுடைய எத்திக்ஸ் அதுங்க.
இதை யாருமே பாதிக்காது.
இல்லை இல்லை, இவர் ஒரு ரசிகரா அவருக்கு அவர் சந்தோஷத்துக்கு டாஸ்மாக்ல போய் காசு கொடுத்து தண்ணி அடிக்காம, கஞ்சா வாங்கி போடாம, என்ன அந்த போதையெல்லாம் இல்லாம ஒரு நடிகருக்கு ரசிகரா இருக்காரு. ஓகே, இது அதுக்கு தான் எவ்வளோ மேலும் அந்த டாபிக் விட்டுருவோம். ஓகே, நீங்கள கேட்டதுனால சொல்கிறேன். இப்போ விஜய் சார் ரசிகர் இது வரைக்கும் வந்திருக்காங்க, ரசிகராக வந்திருக்காங்க. கட் அவுட் ஓகே, பாலவேஷம் பண்ணுறது ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து யாரும் ஆதரிக்கலை, அவங்க சந்தோஷத்துக்கு பண்ணுறாங்க, அதை நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. இப்போ இவர் ஒரு அன்பை வெளிப்படுத்துறதுக்காக இப்போ காலேஜில் வந்து ஒரு லாஸ்ட் நாள் வந்து ஒரு ஃப்ரீயாக கொடுப்பாங்கல்ல, அதான் இது. நீங்கள் லாஸ்ட் நாள் ஒன்றா கூட்டிகிட்டு பண்ணுறீங்கன்றா கேட்கக்கூடாது. அப்போ ஒவ்வொருத்தர் தன்னோட வெளிப்பாடு ஒரு ஃப்ரீயாவோட மாதிரி அதுக்கு வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் பண்ணுறாரு. அது இது வரைக்கும் ஓகே. நான் சரியா இதுக்கப்புறம் அவர் அரசுக்கு போயிட்டாரு, தலைவர் ஆயிட்டாரு, தேர்தல் சந்திக்க போறாரு. இப்போ விஜய் ரசிகர்களோட வேலை என்ன, அதான் கேள்வி. கரெக்டா?
படிக்கணும், படிச்சுட்டு யாருக்கு படத்தா ஓட்டணும், அதான் அவரோட வேலையா இருக்கணும்.
இருங்கண்ணா இருங்கண்ணா. இப்போ நீங்க படிக்கிறாங்க, நான் படிச்சு முடிச்சிட்டேன். ஏன்னா ஏன் வேணா நான் விஜய் ரசிகர் அஜித் ரசிகர் நான் படிச்சு முடிச்சிட்டேன்.
வாய் பேசுறதுனால ரசிகர்னு சொல்ல முடியாதுல்ல.
அண்ணா அதை விட்டுருங்கண்ணே, சும்மா நீங்க அப்படி பேசாதீங்கண்ணே. ஒருத்தர் வந்து அவர் ஒரு ரசிகரா வந்து ஒரு
இப்போ அவரு வந்துட்டாரா, நீங்க கட்சி மாறிடுங்க, பிஜேபில இருந்து வந்துருக்காரு.
யாரு நீங்க கேட்கறதுக்கு தோரணை வேற.
தம்பி பொலிட்டிக்கல் பேசக்கூடாது.
என்ன கேட்கறீங்க நீங்க? என்ன பேசிக்கிறீங்க நீங்க?
என்ன இதுவோ அது மட்டும் தான் கேட்கணும்.
அவர் கேட்கணும் பொதுவாக பேசிக்கிறீங்க நீங்க.
பொதுவான ஒரு பதில் அவரை சொல்லல அவர்.
நீ என்ன பொலிட்டிக்கல் எடுக்கிற நீ?
நான் பொலிட்டிக்கலா தானே கேட்டேன்.
சும்மா சும்மா இல்லை எல்லாத்துக்கும் போட பண்ணிக்கூடாது.
அது கேட்கக்கூடாது.
அவர் ஒரு ரசிகர் அன்பு வெளிப்படுத்துறாருன்னா அவரை போட்டு என்னமோ புதுசுல இருந்து கேட்க மாதிரி கேட்கிறீங்க.
இதை மட்டும்
அன்பு என்பது ஒரு அன்னதானம் பண்ணலாம், 1000 குழந்தைங்க போலாம் போலாம்.
அது நீங்க போடுங்க சார், நீங்க போடுங்க சார்,
சார் அது உங்க விருப்பம், அது அவர் விருப்பம்.
நான் அஜித்
இது
அவர்
ரசிகர் அதெல்லாம் பண்ண மாட்டேன்
நீங்க
விருப்பம், அது
சார்.
போடுங்க.
உங்க விருப்பம், நீங்க பண்ணுங்க.
அஜித் அஜித் கேட்காது சார். அஜித் ரசிகர் விஜய் ரசிகர் கேட்பீங்களா நீங்க?
அது எப்படி நீ கேட்ப?
ஆமா கேட்போம் சார், இந்த மாதிரி பண்ணா கேட்போம். ஒரு ஷோ பார்த்துட்டு போலாம்,
ஏன் ஏன்
நீங்க அஜித்
பால் ஊத்தலாம்,
அது நீ எப்படி பேசலாம்?
எப்பயும் போங்க சார்.
அன்னதானம் பண்ணலாம்,
அது நீ கேட்கக்கூடாது.
சும்மா போயிட்டு நீங்க
டிக்கெட் வாங்கி கொடுக்கலாம்,
ஒருத்தர்
அஜித் ரசிகர்னா சீன்ற மாதிரி இருக்கு.
அனாதாரத்துக்கு சாப்பாடு போடலாம்.
தப்பு தப்பு. ஒரு பையனை சொல்றாரு.
சீன்ல அத நீங்க பேசும்போது போட்டோ பார்த்து அழுதாரு.
நீ பேசக்கூடாது.
அது யார்
அழுகுற அளவுக்கு பெரிய ஆள் இல்லல்ல, பெரிய ஆள் தான்.
யாரு
யார் நீ? உங்களுக்கு பெரிய ஆள் சார்,
போட்டோ பார்த்து அழுகுற
உங்களுக்கு பெரிய ஆள் இல்லப்பா, அவருக்கு
அவருக்கு பெரிய ஆள் சார்.
நீங்க அப்படி நினைக்க கூடாது.
எப்படி பெரிய ஆள் இருப்பாரு?
உங்க அளவுகோல்
உனக்கு என்ன வந்துருக்க?
என்ன பெரிய ஆளு?
வேற, அவர் அளவுகோல் வேற.
சட்ட புத்தகத்துல அழுதாரு.
ஐயா ஐயா ஐயா,
எப்பா அவரு விருப்பம் அது உனக்கு பெரிய ஆள் இல்ல, அவருக்கு பெரிய ஆளு.
அவங்க அவங்க பெரிய ஆள் சார். உங்க அம்மா உங்களுக்கு உங்க பெரிய தாய் தெய்வம், எங்க அம்மா எனக்கு தாய் சார்.
உங்க அப்பாவை அம்மாவை பத்திலாம் நான் பேசல.
அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவ?
விடுங்க சார், சும்மா போட்டு சார், சின்ன பொண்ணை போட்டு ஓவரா என்னமோ
அது தேவையில்லாத கேள்வி. நிறுத்துப்பா அதோட.
ஏ சும்மா
சார் அப்படியே
ஸ்டாண்டிங் சார், அப்படியே நில்லுங்க சார்.
சொல்லி முடியும்.
என்ன சொல்ல வரணும்? சும்மா சும்மா ஒரு கேட்கறது நீங்க பத்திரிக்கை தானே, பத்திரிக்கை தானே, அது கேட்கற ஒரு தர்மம் இருக்கும்ல. சீன்ற மாதிரி கேட்கக்கூடாது.
சும்மா வந்து ஒருத்தர் குத்துற மாதிரியே கேட்டு பேசுற முறையே தெரியல.
ஃபர்ஸ்ட் நீ போய் அண்ணான் போட வேண்டிய என்ன அப்படின்னா, நீங்க போடுங்க, நீங்க சம்மர் கேஸ் நீங்க போடுங்க சார்.
பொலிட்டிக்கல் பேசுற, ஏன் பொலிட்டிக்கல் பேசுற?
சும்மா போட்டு சொல்ல ஒரு மேட்ரே கேட்குறேன். விஜய் ரசிகர்களுக்கு என்னோட வேண்டுகோள், இப்போ தொண்டரா மாறிட்டீங்க. இப்போ இவர் உட்காருண்ணா. இப்போ நீங்க ஒரு தேட்டரா போய் பண்றது உங்க விருப்பம், ஓகே, உங்க அன்பு வெளிப்பாடு. இப்போ அரசியல் வந்தால் தொண்டர் வந்து இப்போ நீங்க என்ன உங்களோட என்ன என்ன உங்க செயல்பாடு என்ன? படம் ரிலீஸ் ஆகும்போது தோரணம் கட்டினீங்க, ஓகே. இப்போ என்ன? அவர் மக்கள் சேவை போயிட்டாரு, நீங்கள் இங்கே எங்கே போறீங்க? ரசிகர் எங்கே போறீங்க? நீங்கள் என்ன பண்ண போறீங்க? என்னோட வேண்டுகோள் ஒன்றே தான், நீங்கள் அவருக்கு மாநாட்டுக்கு போய் போகலாம், அவருக்கு வரும்போது தோரணம் கட்டலாம், கட்டு வைக்கலாம், என்ன பண்ணுறது?
இன்னைக்கு ஒரு அரசியல்வாதிக்கு என்ன கொள்கை, என்ன கோட்பாடு, நல்லவனா கெட்டவனா அதெல்லாம் மீறி கடைசி எவன் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறானோ அங்கே மக்கள் சாஞ்சிறாங்க. அதான் இன்னைக்கு விபரீதம். இங்கே நல்லவன்லாம் ஜெயிக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா கொள்கை இருக்கு, அப்படி இருக்கு, என்ன என்ன சொன்னாலும் சரி, கடைசி எவன் பணம் கொடுக்குறானோ அதுக்கு சில பேர் ஓட்டு போட்டுறாங்க. நடந்துகிட்டு இருக்கு. விஜய் ரசிகர்கள் வந்து என்ன ஒண்ணுன்னா, இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்குறத தடுக்கிறதுல தனி படையை வைக்கணும். அது விஜய் சார் வெளியே சொல்லணும். விஜய் சார் வந்து அவர் பேசுறாரு, ஒரு கட்சியை பத்தி பேசுறாரு, ஒரு கட்சி விமர்சனம் பண்றாரு, ஓகே. இந்த ஓட்டுக்கு பணம் வாங்குறது எவ்வளவு கேவலமான விஷயம், எவ்வளவு கேடுகட்ட விஷயம். ஓட்டுக்கு பணம் வாங்குறது நாட்டுக்கு கொண்ட துரோகம். ஃபர்ஸ்ட் முதல்ல ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டாலே நல்லவன் கட்டும் பார்க்க மாட்டாங்க. கொள்ளை அடிச்சவன் பணம் கொடுப்பான், அவனுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. நான் சொல்றேன், இந்த கட்சி அது எந்த கட்சியும் இல்லை, பொதுவாகவே எந்த கட்சிக்காரன் பணம் கொடுத்தாலும் அது தடுக்கிறது ஒரு உண்மையான தொண்டனுக்கு அழகு. விஜய் சார் வந்து நீங்க மாநாடு பேசுறத விட இந்த விஷயத்த திரும்ப திரும்ப பேசுங்க. உங்க ரசிகர்கள் சொல்லுங்க, உங்க தொண்டருக்கு சொல்லுங்க. உங்க ரசிகர்களும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறத கண்காணிச்சு தடுத்தா தான் அடுத்த ஒரு தலைமுறை, அடுத்த ஒரு மாற்றம் வருமே தவிர இல்லைன்னா ஏமாற்றம் தான் வரும். இதை நான் விஜய் ரசிகர்கள் விஜய் சார்ட்டையும் வேண்டிக்கிறது. ஓகே.